வணக்கம். வள்ளலார் அவர்கள் இயற்றிய திருவருட்பாவில் 6ஆம் திருமுறையில் அடியார் பேறு என்கிற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு பாடலை நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். இந்த பாடல் என்ன அப்படின்னா, இறைவனுடைய பெருமையை சொல்லக்கூடியது, நம்முடைய சிறுமையை நம்ம உணர்த்த வைக்கக்கூடியது. அதாவது நம்ம சிறுமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் பண்ணேன், நான் இவங்களுக்கு இது செஞ்சேன், நான் இதை சாதிச்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு நான் நான் நான்னு நம்மளைத்தான் நம்ம முன்னிறுத்திக்கணும். முன்னிறுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு டீ கப்பில் ஃபுல்லாக ஏற்கனவே நிறைஞ்சிருக்குது, அதுக்கு மேலே நம்ம ஏதாவது போடும்போது அது நிறைஞ்சு கீழே தான் வரும். அது போல் நம்ம மனசுலையும் நாங்கிறது, நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு நான் நாங்கிறது அது முழுசாக நிறைஞ்சிருக்கிற வரைக்கும் இறைவன் நமக்குள்ளே வரமாட்டார். அது காலி பண்ணணும், மனசை தூய்மையாக்கணும். அதை காலி பண்ணாதான் இறைவன் வருவார், நல்ல விஷயங்கள் நமக்குள்ள விளங்கும். சரி, அது சில பேர்லாம் நான் செஞ்சேன், நான் இத்தனை பேருக்கு நான் அன்னதானம் பண்ணேன், நான் இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன், வேற உபயோன்னு பேர் போட்டு கொட்டை எழுத்துல போட்டாதான் அவங்களுக்கு மனசே ஆறுது. இது நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம என்ன கொடுக்க முடியும் இறைவனுக்கு? இயேசு சொல்வாரு, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு. நம்ம என்ன கொடுக்க முடியும் இறைவனுக்கு? இறைவனுக்கு இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தையே ஆளக்கூடியவர் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பார்? நாமளே அவருக்கு உரிமையானவர். அப்படி இருக்கும்போது நாம என்னங்க கொடுக்க முடியும்? நாங்கிறதே அங்க வரக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க, இந்த பூமி எவ்வளோ பெருசு, இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுன்னு. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம டிராவல் பண்ணி போனோம்னா, அப்பா எவ்வளோ தூரம்ப்பா அப்படின்னு இதுவே நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போது இந்த பூமி எவ்வளோ பெருசு, இந்த பூமியை விட சூரியன் 19 லட்சம் மடங்கு பெரியது. எவ்வளோ பெருசு பாருங்க. நம்ம இரவுல நட்சத்திரத்தை பார்ப்போம், குட்டி குட்டியா இருக்கும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் சூரியனை விட பல மடங்கு பெரியதான். அவ்வளோ பெரிய, அது அவ்வளோ தூரத்துல இருக்கிறதால நமக்கு சின்னதா தெரியுது. இப்போ எவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம சூரிய குடும்பம், அதாவது சூரியன், சந்திரன், அதை சுற்றி இருக்கிற 9 கோள்கள், இந்த சூரிய குடும்பம் ஒரு சின்ன புள்ளியா தான் தெரியுமா. பூமியெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். அவ்வளோ பெரிய பிரபஞ்சம், நம்மளால இமேஜினே பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய பிரபஞ்சம். இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை கட்டி ஆளக்கூடியவருக்கு நாம என்ன கொடுக்க முடியும் பாருங்க. இதை ஆள்றது மட்டும் இல்லாம ஒவ்வொன்றையும் எவ்வளவு சீரா செயல்படுத்திட்டு இருக்காரு. அது பூமி வந்து சூரியனை சுத்தி வருது. ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு 365 நாட்கள். கரெக்டா பாருங்க, கரெக்டா 365 நாட்கள். அழகா அது என்ன அழகா சீரா சுத்திக்கிட்டு இருக்கு. தன்னை தானே சுத்திக்கிட்டு இருக்கு. தன்னை தானே சுத்தி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகுது. அது சூரியன் பக்கம் போகும்போது பகல் வருது, இன்னொரு பக்கம் போகும்போது இரவு வருது. என்ன அழகு பாருங்க. கரெக்டா பௌர்ணமி, அமாவாசை, அது என்னென்ன நாட்கள்ல என்னென்ன நடக்கணுமோ அந்தந்த நாட்கள் அது என்ன அழகா சீரா செயல்படுத்து இறைவன் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை இவ்வளோ அழகா சீரா செயல்படுத்திட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் எங்க, இந்த பிரபஞ்சத்துல இந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸா இருக்கக்கூடிய இந்த பூமி எங்க, இந்த பூமியில நம்ம நாடு எங்க, இந்த நாட்டுல இருக்கிற இந்த மாவட்டம் எங்க, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த ஊர் எங்க, இந்த ஊர்ல இருக்கிற என் வீடு எங்க, வீட்டுல இருக்கிற நான் எங்க, ஒண்ணுமே இல்லை. நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு உணர்ந்தாதான் இறைவனை நம்ம அவனுடைய பிரம்மாண்டத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ பெரிய ஆளுப்பா இறைவன். அது இன்னும் இதுல ரொம்ப ஆழமான விஷயம் என்னன்னா, நீ இவ்வளோ பெரிய ஆள் தான் இறைவா, நீ இவ்வளோ பெரிய ஆள் தான், எனக்கா உன் கருணை, எனக்கா உன் இவ்வளோ, நீ இவ்வளோ உன்னை தாழ்த்திக்கிட்டு உன்னை கூட சிறுமப்படுத்திக்கிட்டு எங்களுக்காக வந்திருக்கியே, எங்களுக்காக எங்க மேல அன்பு காட்டுறியே அப்படின்னும் போது நமக்குள்ள அந்த நன்றி உணர்வு வரும். அதாவது இயேசு சொல்வாரு, உன் விசுவாசம் உன்னை காப்பாற்றும் அப்படின்னுவாரு. அந்த நன்றி உணர்வு நமக்குள்ள வரும். நீ இவ்வளோ பெரிய ஆளுதான்ப்பா, இல்லை மாற்று கருத்து இல்லை, ஆனா நீ இவ்வளோ பெரிய ஆளந்தா கூட உன்னை தாழ்த்திக்கிட்டு எங்களுக்காக வரியே, எங்க மேல அன்பு காட்டுறியே, நாங்களாம் உங்களுக்கு ஒரு ஆளா, எங்களுக்கு உங்க கருணையா அப்படின்னு நினைக்கும் போது கண்ணீர் தான் வரும்.
சரி, பாடலுக்குள்ள போலாம். தீது நினைக்கும் பாவிகட்கும் செய்தாய் கருணை என தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் மகிழ்வுற்றிருந்தேன். ஆனால் என்னளவில் சூது நினைப்பாயெனில் யாரை துணை கொள்வேன், யாரிடம் சொல்வேன், ஏது நினைப்பேன், ஐயோ பாவி உடம்பேன் எடுத்தேனே. அதாவது என்ன பாடல் சொல்ல வராங்க அப்படின்னா, இறைவன்கிட்ட மன்றாடியாச்சு, என்னென்னமோ சொல்லியாச்சு, அழுதாச்சு, கத்தியாச்சு, கதறியாச்சு, பா நீ வந்துருப்பா, வந்து அருள் புரிப்பா அப்படின்னு எவ்வளவோ கேட்டாச்சு. ஆனா அவர் வர மாதிரி தெரியல. பஞ்சாயத்து கூட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறோம். பா இறைவா என்னப்பா பண்றது, இதுக்கு மேல நான் என்ன செய்யறது? சரி நீ வா, இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்தை பேசி முடிக்கிறோம், நீ வா. உன்னை பத்தி ஊர்ல எல்லாம் விசாரிச்சேன், பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, பக்தர்கள், உன்னை கும்பிடக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு பா இறைவன்னா யாருப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, இறைவன் யார் தெரியுமா? சூது நினைக்கும் பாவிகட்கும் செய்பவன், கருணை செய்பவன் அப்படின்னு சொன்னாங்க. அது பாவம் செய்கிறவன், மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்குறவன், சூது செய்கிறவன், இப்பேற்பட்டவங்களுக்கு கூட கருணை செய்கிற கருணை கடல் பாவன் அப்படின்னு சொன்னாங்கப்பா. இதை நம்பி நான் என்ன தெரியுமா பண்ணேன், நான் யார் தெரியுமா? வாது நினைக்கு சூதுவாதெல்லாம் செய்யறோம்ல, அதை விட மோசமான ஜென்மம் பானா, ரொம்ப மோசமான ஜென்மம், கடையான ஜென்மம், பேர்பட்ட பிறவிதானா இருக்கட்டும். ஆனால் நான் சந்தோஷமா இருந்தேன். ஏன் தெரியுமா? நீ அவங்களுக்கெல்லாம் அதே மாதிரி துன்பம் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் கூட அருள் புரியுற இல்லையா, அதே மாதிரி நீ எனக்கும் அருள் புரிஞ்சிருவ அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. ஆனால் நீ ஏன் அளவில் எனக்கு மட்டும் ஏன்பா சூது செய்கிற? நான் என்னப்பா உனக்கு பண்ணேன்? நான் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே தானே இருக்கிறேன், நீ ஏன் எனக்கு மட்டும் அருள் செய்யவே மாட்டிக்கிற? என்னளவில் சூது செய்வாயினில் யாரிடம் சொல்வேன், யாரை துணை கொள்வேன், ஏது நினைப்பேன்? என்னப்பா நான் செய்யறது? யாரையாவது சாட்சிக்கு கூப்பிட்டா, நீங்கள் வாங்க, நீங்கள் என் தரப்புல வந்து பேசுங்க அப்படின்னு யாரையாவது கூப்பிட்டா, ஏய் என்னப்பா நீ என்ன பைத்தியமா, போய் ஒரு தேங்காய் உடச்சியா, 2 ரூபாய் கற்பூரம் ஏத்துனியா, முடிச்சியான்னு வராம அவர் வரலையா, இன்னும் அருள் செய்யலையா, நீ என்ன பேசுற அப்படின்னு எனக்கு கேட்குறாங்க. நான் என்னதான் பதில் சொல்றது, அவங்களுக்கு புரியாது. ஏன் ஒரே அதாவது நம்ம ஒத்த எண்ணம் உடையவர்கள் கிட்ட தான் நம்ம இது சொல்ல முடியும்.
நம்ம சாதாரண மக்கள்கிட்ட போய் பேர்பட்ட அந்த ஆன்மா வந்து இறைவனுக்காக ஏங்குது, இறைவனுடைய அருளுக்காக ஏங்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு புரியாது. அந்த சேம் ஃப்ரீக்குவென்சி இருக்காது. அதான் சொல்கிறாங்க, நான் யாரப்பா கூட்டின்னு வர்றது, நான் என்ன சொல்கிறது, நான் யாரை துணை கொள்வேன், ஏது நினைப்பேன், ஐயோ உடம்பேன் எடுத்தேனே, உன்னை நம்பி வந்தேன் பாருப்பா, ஏன்பா என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு இவ்வளோ அழகா தன்னுடைய ஆன்மாவின் கதறலை இறைவனுக்கு புரிய வைக்கிறார். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.